தோல் தடிப்பு அலர்ஜி பொதுவாக வந்து ஒரு சிலருக்கு வந்து கன்னம் வீங்க ஆரம்பிக்கும், வதடுகள் வந்து வீக்கமாக தெரியும், கண் இமைகள் பார்த்திங்கன்னா புஷ்ஷுன்னு வீங்கியிருக்கும். அதேமாதிரி கையை நம்ம ஒரு ஏதாவது ஒரு பகுதியில் ஒரு டேபிள்லேயே அழுத்தி வச்சுருந்தோன்னா அந்த பகுதியில் வந்து வீக்கம் இருக்கும். சொரியும் போது அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு விதமான வீக்கங்கள் ஏற்படும். அது தடிப்பு அலர்ஜின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இது அலர்ஜி வந்து நிறைய ஃபுட்டில் நம்ம சாப்பிட்ற ஃபுட்டுலேயே அவங்களே கண்டுபிடிக்கலாம். இது பல வகையான ஃபுட்டு ஆராய்ச்சி பண்ணும்போது எந்த ஃபுட்டில் அலர்ஜி இருக்குன்றது கூட கண்டுபிடிக்க முடியல. அதில் மோஸ்ட்லியான ஒரு அலர்ஜியான உணவு எது அப்படின்னு வந்து வரும்போது வந்து பால், சீஸ் மட்டும்தான் வந்துச்சு. அதனால் வந்து இந்த உணவுகளை தவிர்ப்பது மிக நல்லது. பசி உணர்வோடு சாப்பிட்ற பழக்கத்துக்கு வந்துடுங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க அதிகமாக வந்து ஜூஸ் வகைகளை நான் எடுத்தீங்கன்னா உங்கள் ரத்தத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றலாம். அதில் முக்கியமாக நீங்கள் வந்து புளிப்பு உள்ள உணவுகளை வந்து 100% தவிர்ப்பது நலம். எதனால் இந்த நோய் வருது அப்படின்றது கண்டுபிடிக்க முடியாது. பெரும்பாலும் உணவு ஒவ்வாமையை தான் சொல்லுவாங்க இந்த தடிப்பு அலர்ஜியை பொறுத்த வரைக்கும். உடனடியாக ரியாக்ட் ஆகும். சாப்பிட்டு ஒரு 10 நிமிஷத்துல கையை அப்படியே சொரிஞ்சுக்கிட்டே இருக்க இருக்க அந்த கை வீக்கம் கூட வரும். கையெல்லாம் அப்படியே பத்து பத்துன்னு இது மெத்த மாதிரி அப்படியே ஆயிரும். கையை மடக்கவே முடியாது. அந்த மாதிரிலாம் இருப்பாங்க ஒரு சிலர்லாம் சொரிய சொரிய. ஸோ இதுக்கெல்லாம் தீர்வு இருக்குன்னா இருக்குது, நிச்சயமாக இருக்குது. ரொம்ப நாளாக இருக்குன்னா நீங்கள் நேரடியான சிகிச்சையை தொடங்கும்போது கண்டிப்பாக இதனுடைய பாதிப்புலேருந்து முழுசாகவே வெளியே வந்துடலாம்.